சொத்து தகராறால் தள்ளிப்போன தாயின் இறுதி சடங்கு. தெலுங்கானாவில் சொத்து பிரிப்பது, இறுதி சடங்கின் செலவை ஏற்பது தொடர்பான வாக்குவாதத்தால் உயிரிழந்த தாயின் உடலை ரெண்டு நாட்களாக தகனம் செய்யாமல் கிடப்பில் போட்ட பிள்ளைகள். இருபத்தோரு லட்சம் மதிப்பிலான சொத்தை மகனும் நகைகளை மூன்று மகள்களும் சமமாக பிரித்து கொண்டுள்ளனர். எனினும் தாயை தகனம் செய்யும் செலவை யார் ஏற்றுக்கொள்வது என வாக்குவாதம் நடந்துள்ளது. இறந்த இந்த அம்மாவுக்கு மொத்தம் நாலு குழந்தைங்க, ஒரு ஆண் மகனும் மூன்று மகள்களும் இருக்காங்க. இருபத்தோரு லட்சம் மதிப்புள்ள சொத்தை மகன் எடுத்துக்கிட்டாரு. நகைகள் மொத்தம் மூணு மகள்களும் பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இறுதி சடங்கோட செலவை யார் ஏற்றுக்கிறதுன்றதுல வாக்குவாதம் ஏற்பட்டு ரெண்டு நாளாக அந்த அம்மாவுக்கு இறுதி சடங்கு பண்ணாமல் தடுத்து வச்சுருந்துருக்காங்க. அவங்களுக்கு இவ்வளோ சொத்து நகைகள் இருக்கும்போதே ரெண்டு நாளாக அந்த அம்மாவுக்கு இறுதி சடங்கு செய்யலை. ஒருவேளை அவங்களுக்கு எதுவுமே இல்லாமல், எந்த சொத்தும் இல்லாமல் இருந்திருந்தா அவங்களோட பிணத்தை அப்படியே விட்டுட்டு ஓடி இருப்பாங்க போல். இந்த அம்மாவோட மகன்களும் மகள்களும் இறுதி சடங்குலேயே இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா அவங்க வாழும் போது எந்த மாதிரி அந்த அம்மாவை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க.